அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சியை கைப்பற்றப் போவது பாரதிய ஜனதா கட்சியா, ஆம் ஆத்மியா? ஆம் ஆத்மி டெல்லியில் 2013ஆம் ஆண்டிலிருந்து தங்களது ஆட்சியை நிலைநிறுத்தி வருகிறது. குறிப்பாக 2013ஆம் ஆண்டு நடைபெற்ற டெல்லி சட்டமன்ற தேர்தலில் டெல்லிக்கு உள்ள மொத்தம் 70 இடங்களில் 28 இடங்களை கைப்பற்றி இருந்தது. congress கட்சியின் தயவோடு ஆட்சி அமைத்தது. 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஆம் ஆத்மி மகத்தான வெற்றியை பெற்றது. இந்த தேர்தலில் 67 இடங்களில் வெற்றி பெற்று மெகா வெற்றியை பதிவு செய்த aravinth kechrival அவர்கள் அக்கட்சியினுடைய முதலமைச்சராக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி 62 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. aravinth kechrival மீது ஊழல் புகார் கூறப்பட்டதனால் அவர் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். இதன் பின்பு தற்பொழுது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 5ஆம் தேதி டெல்லி சட்டப்பேரவைக்கு தேர்தல் நடைபெறுகிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய ஊழல்களை முன்னிலைப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறது. aravinth kechrival டெல்லி மக்களுக்கு தான் செய்த சாதனைகள் என்ன என்பதை கூறி பிரச்சாரம் செய்து வருகிறார். குறிப்பாக டெல்லியில் உள்ள காற்று மாசுபாடு குறைவு, மானிய விலையில் மின்சாரம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பொருட்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்திருந்தார். இது டெல்லி மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. எனவேதான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆம் ஆத்மி கட்சி அங்கு ஆட்சி அமைத்தது. தற்பொழுது வெற்றி பெற்றால் நான்காவது முறை ஆட்சி அமைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என தொடர்ந்து போராடி வருகிறது. aravinth kechrival அரசு என்னென்ன நலத்திட்டங்களை மக்களுக்கு அறிவித்ததோ அதே நலத்திட்டங்களை congress கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியும் அறிவித்து வருகிறது. இருப்பினும் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தான் வெற்றி பெறும் என பல்வேறு ஊடகங்கள் கூறியிருந்தாலும் ஒரு சில ஊடகங்கள் மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் கூறி வருகிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் டெல்லி மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை முழுமையாக நம்புவதாக அக்கட்சியினர் கூறி வருகிறார்கள். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்த 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார்கள். அவர்களுக்கு உடனடியாக இங்கு போட்டியிடக்கூடிய வாய்ப்பும் அளிக்கப்பட்டது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கட்சிகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கித்தான் பல மாநிலங்களில் ஆட்சி அமைத்தது. தேர்தல் நெருங்குவதற்கு முன்பாகவே இது போன்ற நிலையை கையில் எடுத்து விட்டார்கள் என பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்தார்கள் ஆம் ஆத்மி கட்சியினர். மேலும் இதுபோன்று எங்களது கட்சியைச் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்குவதன் மூலம் வெற்றி பெற்றுவிட முடியாது. மக்களுக்கு நல்லாட்சியை வழங்க வேண்டும். தொடர்ந்து நீங்கள் மத்திய அரசாக இருந்தும் கூட டெல்லி மக்கள் உங்களை ஏற்கவில்லை. எனவேதான் எங்களை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க மக்கள் ஒப்புக்கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து நாங்கள் நான்காவது முறையும் ஆட்சி அமைப்போம், இதில் மாற்று கருத்தில்லை என கூறி வருகிறார்கள். congress கட்சி 2013ஆம் ஆண்டிலிருந்து இங்கு வெற்றி பெற்றதே இல்லை. அதற்கு முன்பு congress கட்சி இங்கு அசைக்க முடியாத ஒரு கட்சியாக இருந்தது. congress கட்சியின் கோட்டையாக டெல்லி பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் congress கட்சியால் இங்கு தற்பொழுதும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில்தான் உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி எப்படியேனும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. நன்றி.